திருச்சியில் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களை திரும்பப் பெற வலியுறுத்தி வழக்கறிஞர்கள் கண்டன பேரணி மற்றும் ஆர்ப்பாட்டம் துரை வைகோ எம்பி துவக்கி வைத்தார். மத்திய அரசு கொண்டு வந்துள்ள மூன்று புதிய குற்றவியல் சட்டங்கள் கடந்த முதலாம் தேதி முதல் அமலுக்கு வந்தது. இந்த சட்டங்களை கண்டித்து இந்தியா முழுவதும் வழக்கறிஞர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக திருச்சி மாவட்டத்தில் கடந்த முதலாம் தேதி முதல் மாவட்ட வழக்கறிஞர்கள் சங்கத்தின் மாவட்ட தலைவர் பாலசுப்ரமணியம் தலைமையில் தொடர் போராட்டத்தை ஈடுபட்டு வருகின்றனர். இன்று காலை திருச்சி ஒருங்கிணைந்த நீதிமன்றம் அருகில் இருந்து உழவர் சந்தைக்கு பேரணியாக சென்றனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த வழக்கறிஞர்கள் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்ட பேரணியை திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் துரை வைகோ துவக்கி வைத்தார். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியில் கூறியதாவது: எதிர்க்கட்சிகளை சார்ந்த நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களை சபையில் இருந்து வெளியேற்றிவிட்டு புதிய சட்டங்களை நிறைவேற்றினார்கள். இந்த சட்டங்கள் ஜூலை முதலாம் தேதி முதல் அமலுக்கு வந்துள்ளது. சமஸ்கிருதம் கலந்த பெயர்களை அதற்கு கொடுத்துள்ளனர். இந்த நடவடிக்கை இந்திய ஜனநாயகத்துக்கு எதிரானது. இந்த சட்ட திருத்தத்தில் போராடும் மக்களை கைவிலங்கு இட்டு அழைத்துச் செல்லலாம். மேலும் விசாரணை நாட்கள் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளனர். இது ஜனநாயகத்துக்கு எதிரான நடவடிக்கை. இந்த போராட்டத்தில் ஈடுபடும் உங்களுடன் நாங்கள் பயணிக்கின்றோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம் என தெரிவித்தார். பாஜக இனிப்பு கொடுத்து கொண்டாடுவது ஏனென்றால் அது தமிழக விரோதமான இயக்கமாகும். குற்றங்களை குறைப்பது மட்டுமல்ல, இதில் பல்வேறு சர்ச்சைகள் உள்ளது என்றும் அவர் தெரிவித்தார்.
திரும்ப பெறு, திரும்ப பெறு. மக்களுக்கு எதிரான கருப்பு சட்டத்தை
மீறி செல்லக்கூடிய நமது சங்க உறுப்பினர்கள் தயவு கூர்ந்து ஆட்டோக்கு பின்புறம் அனைவரும் வரவும். அனைத்து
சட்டத்தை மாற்றுகின்ற அடாவடித்தனத்தை மாற்றிக்கொள், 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 மாற்றிக்கொள். வழக்கறிஞர் ஒற்றுமை ரத்து செய், ரத்து செய், உடனே ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய்.
சென்ற வருடம் நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் எதிர்க்கட்சிகளை சார்ந்த கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை சபையிலிருந்து வெளியேற்றிவிட்டு அவர்களாகவே ஒரு இந்த சட்டத்தை, புதிய இந்த குற்றவியல் சட்டத்தை நிறைவேற்றினார்கள். இன்று இந்த மாதம் ஜூலை ஒன்றாம் தேதியில் அந்த சட்டங்கள், அந்த மூன்று அந்த அந்த திருத்தம் செய்யப்பட்ட அந்த மூன்று குற்றவியல் சட்டங்களும் அமலுக்கு வந்ததாக ஒன்றிய அரசு அறிவித்தது. இந்த மூன்று குற்றவியல் சட்டங்கள் Indian Penal Code, Code of Criminal Code of Criminal Procedure, Indian Evidence Act என்ற அந்த மூன்று அந்த சட்டங்களுக்கு அது மாற்றங்கள் மட்டுமல்ல, அந்த ச- அந்த சட்டங்களின் பெயர் முதற்கொண்டு அது சமஸ்கிருதம் கலந்த ஹிந்தியில் அவர்கள் மாற்றியுள்ளார்கள்.